ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கும் நெகேமியாவுடைய வாழ்க்கையை பற்றி தான், அவர் எவ்வாறு கட்டி எழுப்புகிறவராக இருந்தார் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இஸ்ரவேல் மக்கள் வாக்களிக்கப்பட்ட நாட்டிலிருந்து பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்டு திரும்பவும் அங்கிருந்து அவர்கள் யூதாவுக்கு திரும்புகிற நா நாடு திரும்புகிற ஒரு நிகழ்ச்சியை தான் இந்த நெகேமியா நூலிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. நெகேமியா பாபிலோனில் மன்னன் மன்னனுக்கு பானம் பரிமாறுகிறவராக இருந்தார். அந்த நேரத்தில் தான் அவர் வந்து எருசலேமிலே மதில்கள் தகர்க்கப்படுகிறதையும் அது அதனுடைய வாயில் வா வாயில்கள் தீக்கிரையாகப்படுகிறதையும் அவர் வந்து கேள்விப்படுறாரு. அப்போ அவர் கேள்விப்பட்ட உடனே அவர் வந்து அது அவருக்கு மிகவும் கலக்கத்தை கொடுத்தது. அப்போ அவர் வேண்டுதல் செய்கிறாரு, கடவுளிடமும் வந்து அவர் ஜெபிக்கிற ஜெபித்து ஜெபிக்கிறாரு. அந்த நேரத்தில் தான் அந்த பாபிலோனிய மன்னன் இவரை வந்து மதில் சுவரை கட்டும்படியாக எருசலேமுக்கு அனுப்புகிறாரு. அவர் உடனே வந்து வேலையை துவங்காமல் அவர் வந்து திட்டமிடுறாரு. முதலாவதாக வந்து அவர் வந்து பார்வையிடுறாரு, மதில் சுவரையும் எல்லாத்தையும் பார்வையிட்டு அவர் தெளிவாக திட்டமிடுறவராக தான் இருந்தார். தெளிவாக திட்டமிட்டு தான் அதை எப்படி கட்டணும், எப்படி அதை செப்பனிடணும், அப்படி அதை பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், மக்களை எப்படி திரட்டணும் அப்படின்ற எல்லாத்தையும் அவர் வந்து முதலாவது திட்டமிடுறாரு. அதன் பிறகு அவர் எப்படின்னா ஜெபித்து அவர் காரியங்களை செயல்படுத்துகிறார். அவர் எல்லா காரியத்தை செய்யும் முன்பாகவும் அவர் வந்து ஒரு ஜெபிக்கிற ஒருத்தராக தான் இருந்தார். எல்லாவற்றையும் ஜெபித்து அவர் வந்து ஆரம்பிக்கிற ஒரு ஒருவராக தான் இருந்தார். அதுக்கப்புறம்தான் அவர் மக்களிடத்தில் முதலாவது அவர் சொன்னது, அவங்கவுங்க வீடுகளுக்கு முன்பாக இருக்கும் மதில்களை செப்பனிடவும் கட்டி எழுப்பவும் அவங்களுக்கு சொல்கிறாரு. அதை அதை மாதிரி அவங்க வந்து அவங்கவுங்க வீடுகளுக்கு முன்பாக இருக்கும் மதில்களை எல்லாம் செப்பனிட்டு கட்டி எழுப்புறாங்க. அப்படியே வந்து திருப்பி அதனுடைய வாயில் கதவுகள் பூ பூட்டப்படுகிறது. அப்படியாக அவங்க வந்து அந்த நாடு பாதுகாப்பாக மாறுகிறது. இப்படி தான் அவர் வந்து வெகு குறுகிய காலத்திலே அந்த இடிக்க தகர்க்கப்பட்ட மதில் சுவர்களை எல்லாம் அவர் வந்து மக்களை ஒன்று திரட்டி அதை நேர்த்தியாக திட்டமிட்டு கட்டி எழுப்புகிறார் எருசலேமின் மதில்களை. அந்த இதை எளிதாக அவர் செய்தார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அந்த காலகட்டத்தில் அவர் வந்து மிகப்பெரிய சவால்களை சந்தித்தார். அதாவது ரெண்டு விதமான சவால்கள் சந்தித்தார். ஒன்று வந்து எருசலேமின் வெளியிலிருந்து வருகிற சவால்கள். அதாவது சமாரியர்கள் இவர்களை அந்த மதிலை கட்ட கட்டாதபடிக்கு இவர்களை மனமடிவாக்குகிறாங்க, சோர்வடி சோர்வடைய செய்கிறாங்க, நிறைய வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அந்த சூழ்நிலைகள்லாம் அவர் வந்து அந்த கடவுளிடத்திலே அவர் அவர் வந்து விண்ணப்பம் செய்து கடவுளுடைய பலத்தோடு சரியாக திட்டமிட்டு அந்த காரியங்களை செய்து முடிக்கிறார். அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்நாட்டில் உள்ளுக்குள்ளேயும் மிகப்பெரிய சவால்களை அவர் சந்திக்கிறார். அதாவது பணக்காரர்கள் பணத்தை அதிகமாக திரட்டி அவங்க இன்னும் இன்னும் செல்வந்தர்களாகவே ஆயிட்டிருக்காங்க. ஏழைகள் மறுபடியும் மறுபடியும் இன்னும் இன்னும் ஏழைகளாகவே ஆயிட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாடையும் அவர் பார்க்குறாரு. அதையும் அதை அவர் வந்து அந்த இடத்துல சரி பண்ணுகிறார். அந்த அந்த செ செயலையும் அவர் வந்து சரிப்படுத்துகிறார் அந்த இடத்துல. அதை மாதிரி அவர் வந்து மக்களுக்கு சில காரியங்களை கண்டித்து உணர்த்துகிறவராக இருந்தார். அதாவது பிற இன மக்களை திருமணம் செய்து செய்யதை எதிர்த்தார். ஏன்னா அவர்கள் ஆண்டவரை அறியாத தெரியாத வேறு அந்நிய தெய்வ வழிபாட்டில் இருக்கிறவங்கள அவங்க திருமணம் செய்யக்கூடாது, அப்படிப்பட்டவங்கள இருக்கிறதுனால அந்த மாதிரி அந்நிய தெய்வங்களை வணங்கும் மக்களை திருமணம் செய்கிறத அவர் எதிர்த்தார். அது மாதிரி ஓய்வு நாளை அவங்க கடைபிடிக்கணும் அப்படின்றத அவங்களுக்கு வலியுறுத்தினார். மக்கள் வந்து பணத்தை சரியாக கையாளணும் அப்படின்றத அவங்களுக்கு மக்களுக்கு சொன்னார். அது மாதிரி கடவுளின் கட்டளைகளை கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கணும் அப்படின்றதையும் மக்களுக்கு வலியுறுத்தினார். இவ்வாறாக மக்களை ஒன்று திரட்டி அவர் மதில் சுவரையும் கட்டி நாட்டை பாதுகாப்பாக மாற்றினது மட்டும் இல்லாமல் பாழான இடங்களை சரிப்படுத்தி சீர்படுத்தி அதை வந்து சரிப்படு முறைப்படுத்துகிறவராக ஒழுங்குபடுத்துகிறவராக மட்டும் இல்லாமல் வாழ்க்கையையும் அவர் நெறிப்படுத்துகிறவராக அவர்களுக்கு சரியான ஆலோசனை சொல்லி அவர்களை சரியான பாதையில் நடக்க செய்கிறவராக தான் இருந்தார். அவருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலையும் அவர் வந்து ஜெபித்து கடவுளுடைய சமூகத்தில் அவர் ஜெபித்து தான் ஒவ்வொரு காரியங்களையும் அவர் செயல்படுத்தினார். அந்த அதனால் அவருடைய அவர் போ அவர் அவருடைய திட்டங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். கடவுளுடைய அருள் அவர் மேலே இருந்ததுனால அவர் அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி, அவர் போட்ட திட்டம் அது வெற்றியாக முடிந்தது. இந்த நெகேமியா நூலில் பார்த்தோன்னா அதில் எந்த அதிசயமும் நடந்திருக்காது, எந்த அற்புதமும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் கட்டி எழுப்புதல், கட்டி எழுப்பின ஒரு காரியம், வெற்றிகரமாக செய்த கடவுளுடைய அந்த திட்டம் வெற்றிகரமாக முடிய பண்ண தேவ செயலை தான் அதில் நம்ம பார்க்க முடியும். நெகேமியா அலங்கத்தை மட்டும் கட்டி எழுப்பலை, மக்களையும் ஒன்று திரட்டி கட்டி எழுப்புகிறவராக இருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம நெகேமியாவை போல தான் மக்களை கட்டி எழுப்புகிறவராக எழுப்புகிறவர்களாக இருக்கணும். அதே மாதிரி நெகேமியாவை பார்த்தோம்னா அவர் வந்து மக்களோடு இணைந்து செயல்படுறவராக இருந்தார். ஒரு கமாண்டை சொல்லிட்டு மற்றவங்களை செய்ய வைக்கிறவராக இல்லாமல் மக்களோடு இணைந்து செயல்படுகிறவராக தான் அவர் இருந்தார். அதே நேரத்தில் அவர்களுடைய எல்லா மக்களுடைய உடைய உணர்ச்சி பூர்வமாக அவர் இணைந்திருந்தார். அதாவது அவங்களுடைய ச மகிழ்ச்சியிலையும் அவர்களோடு கலந்திருந்தார், அவர்களுடைய கவலையிலையும் துக்கத்திலையும் அவர்களோடு கலந்திருக்கிற ஒரு மனிதராக தான் அவர் இருந்தார். அவருடைய அவர் கட்டி எழுப்பினது அலங்கு மட்டும் இல்லை, மக்களையும் ஒன்று திரட்டினார், மக்களையும் கடவுளுக்குள்ளாக அவர் கட்டி எழுப்பினார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நம்முடைய வாழ்க்கையிலையும் இதே தான் கர்த்தர் நம்மளிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதாவது கட்டி எழுப்புகிறவர்களாக, உடைந்து போன பாழாய் போன பல காரியங்களை கட்டி எழுப்புகிறவர்களாக, கடவுளுக்குள் அவர்களை சீர்படுத்துகிறவர்களாக நாம் செயல்பட வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். நாமும் சீர்பட வேண்டும், மற்றவர்களையும் கடவுளுக்கு நேராக கட்டி எழுப்புகிறவர்களாகவும் சீர்படுத்துகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். நெகேமியாவுடைய வாழ்க்கையில காணப்பட்டது பாழான இடங்கள் கட்டி எழுப்புதலும் சீர்படுத்துதலும் நெறிப்படுத்துதலும் தான் அவருடைய வாழ்க்கையிலே இந்த கா காரியத்திலே காணப்பட்ட குணாதிசயங்களாக நம்ம பார்க்கிறோம். அதே இதை கர்த்தர் நமக்குள்ளேயும் எதிர்பார்க்கிறார். அப்படியே நாமும் கர்த்தருடைய திட்டத்தை செயல்படுத்துகிறவர்களாக, கட்டி எழுப்புகிறவர்களாக இருக்க இருக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார்.